நம்மளோட திருச்செந்தூர் முருகன் கோவில்ல எந்தெந்த டைமிங்லலாம் பூஜை நடக்குது, அப்புறம் அந்த திருவிழாக்கள்லாம் எப்பப்போ வைக்கிறாங்க, திருக்கோவில்ல முன்பதிவு சேவைகள் இருக்கா, இல்லைன்னா நீங்க நன்கொடை ஏதாவது கொடுக்கணும்னா அந்த நன்கொடையை ஆன்லைன்ல எப்படி கொடுக்கறது, அப்புறம் முப்பரிமாண காட்சி அப்படின்னு எல்லாத்தையுமே இந்த ஒரு வெப்சைட் மூலயமாவே நீங்க ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற வெப்சைட்டை உங்க மொபைல் ஃபோன் கூகுள் குரோம்ல சர்ச் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல அருள்மிகு சுப்பிரமணியர் கோவில் திருச்செந்தூர் அப்படின்னு போட்டிருக்கு. கீழே வந்து பூஜைகள், திருவிழாக்கள், திருக்கோவில் முன்பதிவு சேவைகள், நன்கொடை, முப்பரிமாண காட்சி, அதுக்கப்புறம் திருக்கோவில்ல ஏதாவது நேரலை பார்க்கணும்னா அதை கூட நீங்க இந்த ஒரு வெப்லிங்க் மூலியமாவே பார்த்துக்கலாம். இதுல திருக்கோவில் முன்பதிவு சேவைகள் அப்படிங்கிறதுல போனீங்கன்னா கட்டண நன்கொடை சேவைகள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. என்னென்ன டைமிங்ல என்னென்ன பூஜையெல்லாம் நடக்குங்கிற டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.